வசந்த ஜோதி. நான் வந்து லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் வந்து எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பொருள் வாங்கி யூஸ் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்ததுனால எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு இதில் வந்து நியூட்ரி லைஃபு இது நியூட்ரி லைஃபு லை
Woman woman
Ninety five.
Ninety Five த நைன்டி ஃபைவ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்.
company nine.
எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சூடு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சரியாகுன்றதுக்காக இதில் உள்ள ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். எடுத்து தொடர்ந்து எடுத்ததுனால வந்து ஒன்று கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் வருஷம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் எனக்கு பெரிய பிரச்சனை இருந்ததுனால இவ்வளோ நாள் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. எடுத்தோம், மனதைரியத்தோட நம்பிக்கையாக எடுத்ததுனால எங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு வயசில் குழந்தை இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப பன்னெண்டு வருஷங்கும் போது ரொம்ப க கஷ்டப்பட்டு நொந்து நிறைய கோயில்களுக்கும் போனோம், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எதுலேயுமே எங்களுக்கு சரியாகலை. ஆனால் இதில் நாங்கள் முழுமையாக நம்பி பண்ணினதுனால வந்து எங்களுக்கு வந்து குழந்தை கிடச்சிச்சு. அது மாதிரி முழுமையாக யாருமே இதை எடுத்து பிஸ்னஸாகவும் பண்ணலாம். தொடர்ந்து இதில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு பண்ணும்போது நமக்கு வந்து குழந்தை கிடைக்கும். ஏன்னா வந்து அறிமுகப்படுத்தினவர் வந்து கமுதியில் சுசிலா மேடம், மதுரையிலேருந்து வந்து திரவிய மேடம், கைலவலி மேடம், பெரிய கருப்பன் சார், மூணு பேருமே எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணதுனால எடுத்து பண்ணினேன். இப்போ பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால ஒரு ஒரு வருஷத்துக்கு அடுத்து தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணுவேன். நிறைய பேருக்கு நானும் இப்போ ரிசல்ட் எடுத்ததுனால நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எத்தனை மாதம் சாப்பிட்டீங்க மேடம்?
நான் ஒன்றே முக்கால் வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டேன் மேடம்.
ஆ.
எடுத்ததுனால தான் எனக்கு இது வந்து கிடச்சிச்சு.
ம்.
அதனால் தொடர்ந்து எனக்கு வந்து பிரச்சனை வந்து போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
அருப்புக்கோட்டை நிறைய ஊர்களில் பார்த்து நிறைய பைசா செலவு பண்ணினோம். அது வந்து எனக்கு வந்து சவ்வடப்பு இருந்துச்சு. அது வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஒரு சில இடத்துல சொன்னாங்க. ஒரு சில இடத்துல வந்து கர்ப்பப்பை வாய் வந்து சுருங்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல வந்து முழுமையாகவே சொல்லலை. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரியா சொன்னாங்க. இதை தொடர்ந்து நான் வந்து நியூட்ரி லைஃப் தொடர்ந்து காலையில் வந்து பாலில் எடுத்துக்கிட்டோம்.
ம். ம்.
நைன்டி ஃபைவ் வந்து ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டோம். இதை தொடர்ந்து கொஞ்ச நாள் எடுத்தோம், அதை தொடர்ந்து கொஞ்ச நாள் எடுத்தோம்.
அப்படியா?
திரும்ப அது சிட்டன் பேட்டு அது வந்து நிறைய கழிவுகளை வந்து வெளியேற்றுன்றதுனால அது எனக்கு குடிக்க முடியாமல் ரொம்ப இதாக இருந்துச்சு.
அது ஒரு மாதம்.
மேடத்தை திரவிய மேடத்துலேயே சொன்னேன், இது என்னால் சாப்பிட முடியல மேடம்னு சொல்லி. நீங்கள் குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கீங்க, அதை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க மேடம், கட்டாயம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
மனசளவு.
அதையே நான் மனசில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டேன். ஒரு ஒரு வாரம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் திரும்ப சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. தொடர்ந்து சாப்பிட்டதுனால எனக்கு நல்ல ஒரு பயன் கிடச்சிச்சு.
சரி சரி
Thanks.
சரி.